அப்புறமா வந்து ஃபைனலாக வந்து ஒரு ஷர்ட் எடுப்பீங்க. அந்த ஷர்ட்டு எடுத்தும் என்ன பண்ணுவீங்க? ட்ரையல் ரூமில் போயிட்டு அந்த ஷர்ட் வந்து நம்ம வந்து ஃபிட்டாக இருக்குதா அப்படின்னு போட்டு பார்ப்பீங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே தாண்டி தான் வந்து ஃபைனலாக வந்து ஒரு ஷர்ட் எடுத்து அது பில் பண்ணுவீங்க. ஓகேங்களா? அதாவது ஒரு ஷர்ட் எடுக்கிறோடைய காஸ்ட் வந்து எவ்வளோ இருக்கும்? ஒரு 500 ருபீஸ் வந்து ஒரு 1000 ருபீஸ்க்குள்ளே ஒரு ஷர்ட் எடுப்பீங்களா? ஓகே, அது வந்து எவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க? அட்லீஸ்ட் 15 மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. அந்த 15 மினிட்ஸ், அதாவது ஒரு 500 ருபீஸ் ஷர்ட் எடுக்கிறதுக்கு 15 மினிட்ஸ் வந்து நீங்கள் வந்து டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறீங்க. ஒரு 5000 ருபீஸ் வந்து ஒரு 10,000 rupees, see for example நான் சொல்கிறேன், 5000 ருபீஸ் வந்து 10,000 ருபீஸ் வந்து ஒரு ஏதாவது ஒரு ஸ்டாக்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கம்பெனி எப்படியாப்பட்ட கம்பெனி, அதனுடைய வருமானம் என்ன கொடுத்துருக்குறாங்க, அவங்களுடைய ப்ரொமோட்டர்ஸ் எப்படி, அவங்களுடைய காம்படிட்டர்ஸ் யார், அவங்களுடைய ஷேர்ஸ் எதுவும் பிளெஜ் பண்ணிக்கிறாங்களா, இல்லை கடன் எவ்வளோ வச்சிருக்கிறாங்க, இது எல்லாத்தையுமே வந்து பார்க்கணும்ல.